ஓ
இது எரிமலை இல்ல,
இலங்கை ஆளக்கூட ராவணேஸ்வரன் நீதானா?
ஏன்னா
ஓஹோ,
இது எரிமலை இல்லம்மா, எதோ நீங்க போற மாதிரி போது.
பத்து தலை காணுமாடியே, ஒரு தலை தான் பத்து தலை காணுமே.
என்னம்மா பேச போறா?
ஒன்பதுல வீட்டுல இருக்கு.
எப்படியாப்பட்ட பெண்கள் இருக்க வேண்டிய இந்த நாட்டிலே ஆடி தாசி பெண்களே வரலாமா எங்க நாட்டுக்கு? வந்து இல்லாம மண்ணை பார்த்து கட்டுப்பிடித்து முத்த கேட்கலாமா? கேட்கலாமா? என்னடி காலாடிங்கிற? என்ன கேட்டுக்கிறா?
என்ன கேக்குற? என்னடா கேக்குற?
உங்களை சும்மா விட போறது கிடையாது.
ஏன் செய்வ?
ஏய், என்ன என்னடா செய்வியா?
ஏய், என்னடா செய்வ? உன்னால என்ன முடியும்?
என்ன முடியாத?
ஒண்ணும் முடியாதுடா.
அடிக்க வாங்க வாங்க
ஃபர்ஸ்ட் தண்ணி அப்புறம் காலி
அடியாரட போச்சு. அடி ஆறாடு
போடும் போது
ஏன் தண்ணி தானே வந்துக்குது?
அண்ணா பவுடர் போட்டு நான் தண்ணியை தான்
பவுடர் சொம்பாடா
அவசரத்துல எதை தத்துறீங்க எனக்கு தெரியல.
சாப்பிட்டு வா, எதில் விட்டா?
தொண்டை கட்டிட்டு நான்
தொண்டை கட்டி தொண்டையில தொண்டையில விட்டுக்கிற.
ஏப்பா பாட்டி எதில் விட்டப்பா?
பாட்டா ஆறுன்னு சோறே போற்றி
ஆ ஆறுன்னு சோறா?
அப்படிதானே பாட்டு.
ஏடா சுட சுட சாப்பிட்டு வர.
ஆரண பொருளே. அடி ஆரண பொருளே அடி ஆறாட்டு பொருளே போச்சு.
போற்றியே
நீ ஆம்பளையாருக்கு தெரியாதே. அடிச்சு விட்டு வழியை போச்சு போ. மாலை எப்படி இருந்தியா?
என்னன்னா வந்து பாருண்ணா, என்னன்ட்டு பாருண்ணா.
எப்படியா?
என்னம்மா லீக் அவுட் ஆகுதுன்னா
டேய் டேய், நீ தண்ணியே கொடுக்க தலை
அவன் சொல்லிங்க நான் என்ன செஞ்சீங்கன்னு கீ கீச்சு கீச்சா பாடுறான்னு
எவன் சொல்லிங்களா? பாவாடியா அப்படி சொல்றா.
சொல்லிங்கிறேன்.
ஆ
அடி போரண போல போச்சு.
போற்றியே
அது புரண்டு தண்ணியை தாந்து குடுறானா வெறும் சொம்பியை தாந்து குடுக்குறா? ஆடா சொம்பு எது போடா எது போடா?
ஏன்றா சொம்பு சொம்பு
எதுல விட்டப்பா?
சொம்பு பெரிய சொம்பு எத்தனை
விட்டதுல தான் விட்டுக்கிற.
போற
ஆ அதுலப்பா பாத்தி அதுல விட்டப்பா.
பூரண பூரணிய
ஆ பூரணவா.
பூர்ண
அடி போரண போல போச்சு.
பூரண பொருளே போற்றிய
அது புரண்டு போல போச்சு. நீ புரிதலுக்கு தெரியாதே. புலி வித்தவளையே போச்சு போ.
அடி நான் வருகிறேன், அதான் செய்கிறேன். இதான் வருகிறேன், அதான் செய்கிறேன்.
நாங்க தான் வருகிறேன், நான் தான் செய்கிறேன்.
யா!
ஐயோ
எனக்கு மாதி உண்டு மாப்பு உண்டு மாதுளங்க டப்பி உண்டு.
தேங்காய் தேங்காய்
ஆமா ஆமா.
மாதுளங்க டப்பியிலே மனு ஒன்று எழுதி போட்டேனே. ஐயா மனுவை எடுத்து படிப்பியோ, இந்த மக்க குறைய தீப்பியோ, இந்த மக்க குறை தீப்பியோ. எனக்கு சீமை உண்டு தீக்கா உண்டு, எனக்கு சீமை உண்டு தீக்கா உண்டு, சீதலங்க டப்பி உண்டு. எனக்கு சீதலங்க டப்பியிலே சீட்டு ஒன்று எழுதி போட்டேனே.
லைட் வாட்ச் போறியா?
ஐயா சீட்டு எடுத்து படிப்பியோ, இந்த சீதை குறைய தீப்பியோ, சீதை குறை தீப்பியோ.
ஓட பங்காளி, ஓட ஓட.
ஏம்மா இவன் என்ன வச்சாயா?
ஏ ராஜா, நீ சாப்பிடுறதா இவ்வளவு நேரம் குச்சி கஞ்சியா? அதிகமா குதிக்காதடா, ஐம்பது ரூபாய்க்கு நடிடா. அதிகமா குதிக்காதடா, ஐம்பது ரூபாய்க்கு நடினா ஐநூறு ரூபாய்க்கு நடிச்சியே. நீ மிளந்து போறதுக்கு தான் நடிச்சியா?
போயண்ணா மிருதங்கர
ஐயோ மாட்டு போட்டானே.
டேய், ஏன்டா யாராவன் சளி செஞ்சு கீழே தானே போடுங்க, வாயில போட்டுங்க.
எங்க தெய்வம் எங்களை விட்டுட்டு போயிட்டேப்ப.
சளி செஞ்சு கீழே போடணும்டா, வாயில போடுறீங்கடா.
சுத்தி சுத்தி எடுத்து அடிப்பா.
இரு, என்னது
சளி செஞ்சு கீழே தானே போடணும், வாயில போட்டுக்கிற.
சளிய?
கீழே தானே போடணும்.
நம்ம மூக்கு நம்ம சளி கீழே போட்டா கொரோனா வரும். நீ சாவதுக்கு தான் பாத்தியாடா?
சாப்பாடு எப்படி சாப்பிட்டா?
ஏ சாமி, ஊருக்கு முன்ன அங்க பெனாட்டி வந்தாடா எப்பா. யாராஜா பாண்டிச்சேரி நாடகம்னா சும்மா வர மாட்டாடி அம்மா.
ஏமா என்னமா
ஊருக்கு முன்ன திண்டிவான பஸ்ஸால போய் நின்னுக்குவே. நாடக ஆடிய முடிச்சுட்டு அவன் பேக்க சும்மா எடுத்துட்டு வர மாட்டான்.
வேற என்ன?
கண்ணாடி பாட்டில வாங்கி அடக்குனா சத்தம் கேட்கணும். பிளாஸ்டிக் பாட்டில வாங்கி அடிக்கணும். தள்ளாடா.
ஏ ராஜா, உன்னை எப்ப நான் பார்க்க போறேன்? அம்மா இவன் என்ன வச்சா ஏது வச்சா? இந்த பிரித்தூர் ரமேசுக்குள்ள பையன் இவன் என்ன வச்சா ஏது வச்சா?
ஏது வச்சா?
மூணு வேளை கும்ப மாட்ட துண்ணுப்புட்டு இவன் கொட்டா முன்னாடி பேடு வச்சா, இவன் கொட்டா முன்னாடி பேடு வச்சா. ஐயோ
என்னடா நீ உன்ன சாவல்ல?
இன்னும் உனக்கு எத்தனை திவசம் கொடுக்க காத்துங்கிறேன் நான். என்ன போய் சாவ சொல்றியா? டேய் வா,
என்னடா நீ செத்து புட்டு சொல்லிட்டு நான் வேகமா
அண்ணா கொஞ்சம் பின்னாடி பாரா.
முடிவே பண்ணிட்டீங்களா? முடிவே பண்ணிட்டீங்களான்னு கேக்குறேன்.
ஏன்னா
பாண்டிச்சேரி நாடகனா
அங்க பாரு, ஒரு மூடி தேங்காய் இருக்கு, இன்னொரு மூடியில
யார் சாப்பிட்டுதியா? மூஞ்சி மேல என்னடா தேங்காவா வந்து வீடுன்னு பார்த்தேன் நானு. வேலையம்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி நாடகம்னா கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலன்னு சத்தம் வந்து பிளாஸ்டிக் பாட்டில் வாங்கி சொல்லிட்டு வந்தேன்.
நீ கண்ணு கட்டிக்கிச்சுடா.
ஆ வாங்கி அந்த பையில வச்சதை நாலு பாட்டில் எடுத்து போனான் கம்னாட்டி. வா எட்டாந்து நெத்தியில வச்சு கத்தியால வெட்டுறாய் அப்படி கருக்கா. நீ தம்பியா? நீ தம்பியான்னு கேக்குறேன். மாலை போட்டு விசில் வச்சுக்கிறான்.
தம்பி உடையான்.
சட்டிபானைக்கு குறையில்லை. ஏய் காலைல சட்னி மாவு எட்டு போய்
ஒரு ரூபாய் கொடுண்ணா.
ஒரு ரூபா இல்ல ரெண்டு ரூபா.
அம்மா விலகு அன்னைக்காவது எடுத்து மோச்சு விளக்குடா ராஜா.
ஆ பத்து ரூபாய் எட்டு மாடா. டேய்
குமார் ஐயாக்கு
அப்படியே எடுத்து வா, பக்கமா எடுத்து போ, வச்சுட்டு வா.
விலகு அணைஞ்சிச்சு ஐநூறு ரூபாய் புடிச்சிருவேன் சம்பளத்துல.
டேய் டேய் குடுத்து வாடா, குடுத்து வாடா பத்து குடி. அத வாங்கு.
புடிமாவா? அது அம்மாவா அது? டேய் தம்பிடா.
தம்பியா இது பாவாடை கட்டிங்குது.
ஆ பாவாடை இல்லடா, அது லுங்கி கலர்ரா.
லுங்கி அது இப்ப லிங்கி கூட பாவாடை மாதிரி வந்துச்சா?
என்னண்ணா டேய் மச்சா சட்னி வச்சலாம் விட்றா.
இது என்ன பண்றது?
டேய் பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா? பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா? நீ அட்றா.
அப்ப நீ யாருடா?
பொம்பளை அடிக்கிற ஆம்பளையான்னு கேட்டேன், அப்ப நீ யாரு?
ஆ டேய் நான் பெரியவன்டா வயசுல, அதனால நான் அடிக்கூடாதுடா. நீ பாட்டு குமுறு.
ராஜா, அதை எடுத்துட்டு போ.
ஆ
கேன் தண்ணி கேட்டாரு, அதனால எடுத்துன்னு வந்தேன் நான்.
குடம் அடிக்க தானே எடுத்தாந்த ஓட்ட போட்டியா? அதுல மூணு ஓட்ட போடணுமா இல்லையாடா?
ஓட்ட போடலான்னு தான் நான் சொன்னேன். நான் காலையில நூத்தி ஐம்பது ரூபா புடிச்சிருவாங்க, அதனால போடல நான்.
ஆ ஒண்ணு ஒண்ணு அடி என்ன போட்டு வந்துக்கிட்டே இரு. ஏன் இந்த மாதிரி வேலைலாம் பாப்ப? ஏன்டா இந்த மாதிரி வேலைலாம் பாப்ப? குரங்கு வச்சு வித்த காட்டணும் நான். நீ
ஆளை பாருது நம்பியார் மாதிரியே இருக்கிறப்பா முக பாவனெல்லாம்.
அதேதான்
இப்ப என்ன பண்ண போற?
என்ன பண்ணணும்?
ஆ
நீ சொல்லாதே போயிட்டு முள்ளு சொல்லிட்டு வரான்னு எங்கிட்டு வர்ற நீ?
சாப்பிட்டுமா? அங்க மீதி சாப்பாடு மிச்சம் இருக்குதா? டேபிள்லாம் கூட அங்கேயே இருக்குதா? அவங்க எல்லாம் நாடகம் பாத்துக்கிறாங்க, நீயே போய் எடுத்து போட்டு சாப்பிட்டு வா.
ஆமா, ஏன்னா கார குழம்பு ஆகிறதுக்கு லேட் ஆகி போச்சான்.
ஆ
இப்ப ரெடியா இருக்குது நிக்கிறாங்க. நான் ஒரு புடி புடிச்சிட்டு வந்துடுறேன். நான் நீ அவளை கவனி, அவளை
ஒரு புடி பிடிச்சாலும் எலும்புல தான் சொருவு போறப்போ.
ஐயோ
பாத்தேடா.
உன்ன ரெண்டு அடி அடி அப்பதான் கிளம்புது.
கோவம் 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 கிளம்புது.
மோசம் போயிட்டோம். விடக்கூடாதடி. அடகுசிரனை மடக்க வேண்டும் என்று ஆடி பார்த்தோம், பாடி பார்த்தோம், அதுக்கெல்லாம் மடங்கவே இல்லை.
மழக்கவில்லை.
ஆமா, அடித்து விட்டா நாட்டை விட்டு போக வேண்டும் என்று உரைத்து விட்டா.
உரைத்து விட்டானே.
அடிக்கு அடி, ஊதாய்க்கு ஊதா, எங்க போட போற அழகுசிர?
வஞ்சத்துக்கு வஞ்சம், பழிக்கு பழி. விடவே கூடாது அவனை, விடவே கூடாது அவனை, விடக்கூடாது.
விடக்கூடாது. வாடி போ, வாடி போ.
புறப்பட்டு போகலாம்.